ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் twins Tamil tech subscribe பண்ணலாம், கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே தகவல் உங்களுக்கு வந்து சேரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது twins Tamil tech. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி ஒரு ஆப் இல்லாட்டி கேம்லேருந்து ஆட்லாம் பிளாக் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான ஆப் வந்து பார்த்திங்கன்னா block this. இது வந்து ப்ளே ஸ்டோரில் இல்லை, அவைலபிளாக இல்லை. அதனால தான் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க்கில் போய் ஃபைவ் செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு நீங்கள் அதை remove பண்ணி ஸ்கிப் ஸ்கிப் ஆட் கொடுத்துட்டு நீங்கள் அதுக்குள்ளே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட்டு ஒரு டூ எம்பி தான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் எம் எம்எக்ஸ் பிளேயரில் போகிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த மாதிரி ஆடு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மேலேயும் உங்களுக்கு ப்ளே ஆகும் ஆடு. இப்போ வந்து பாருங்கள், நான் அந்த ஆப்பை ரன் பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னு ரன் பண்ணுறேன் அந்த ஆப்பை. இப்போ நான் எம்எக்ஸ் பிளேயருக்குள்ளே போகிறேன். வெயிட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த ஆடு ப்ளே ஆகாமல் இருக்குது. இதுதான் அந்த ஆப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் இல்லை. நான் அதனால தான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறேன். Thank you friends.